Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
ஜம்மு காஷ்மீரில் தொடர்ச்சியாக பயங்கரவாத தாக்குதலுக்கு பாஜக அரசின் தவறான கொள்கையே காரணம் என ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளின் துப்பாக்கிச் சூட்டில் ராணுவ வீரர்கள் உயிரிழப்பிற்கு ராகுல் காந்தி இரங்கல் தெரிவித்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளின் துப்பாக்கிச் சூட்டில் ராணுவ வீரர்கள் உயிரிழப்பிற்கு ராகுல் காந்தி இரங்கல் தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாத தாக்குதல்கள் ஜம்மு காஷ்மீரின் தற்போதைய நிலையை வெளிப்படுத்துகின்றன என ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். பாஜக அரசின் தவறான கொள்கைகளால் நமது ராணுவ வீரர்கள் பலியாகி இருக்கிறார்கள் என ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் தொடர்ச்சியாக பயங்கரவாத தாக்குதலுக்கு பாஜக அரசின் தவறான கொள்கையே காரணம் என ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளின் துப்பாக்கிச் சூட்டில் ராணுவ வீரர்கள் உயிரிழப்பிற்கு ராகுல் காந்தி இரங்கல் தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாத தாக்குதல்கள் ஜம்மு காஷ்மீரின் தற்போதைய நிலையை வெளிப்படுத்துகின்றன என ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். பாஜக அரசின் தவறான கொள்கைகளால் நமது ராணுவ வீரர்கள் பலியாகி இருக்கிறார்கள் என ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். வசந்தி, இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஜம்மு காஷ்மீரில் தோடா அப்படின்ற மாவட்டத்துலதான் பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது. இந்த துப்பாக்கிச்சூட்டுல 4 பாதுகாப்பு படை வீரர்கள் உள்ளிட்ட 5 பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஜம்மு காஷ்மீர்ல கடந்த 32 மாதங்கள்ல 48 வீரர்கள் இதுவரைக்கும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது தொடர்ச்சியாக நடந்து வரக்கூடிய விஷயமா இருக்குது. இது குறித்து பல்வேறு கட்சியின் தலைவர்களும் ஒரு புறம் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வரக்கூடிய சூழல்ல தற்போது காங்கிரஸோட எம்பியும் அதே போல எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி விமர்சனத்தை பாஜக தரப்புல இருந்து முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக இது போன்று ஜம்மு காஷ்மீரில் தொடர்ச்சியாக நடைபெற ஒரு விஷயம் என்பது பாஜகவுடைய கொள்கை தவறான கொள்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பதா அப்படின்னு அவர் விமர்சனத்தை தெரிவிக்கிறார். மேலும் ஜம்மு காஷ்மீர்ல இது மாதிரி தொடர்ந்து நடப்பது வந்து ராணுவ வீரர்களோட உயிர்கள் பறிபோகிறது. அது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்தினரும் இதுல பலியாகக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்கிறதா பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காரு. மேலும் இது குறித்து தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதே போல உயிரிழந்தவர்கள் அஞ்சலி தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒவ்வொரு தேசபக்த உள்ளமே இந்தியர்களும் நம்மளோட நாட்டுடைய பாதுகாப்பு குறைபாடுகளை முழு பொறுப்பையும் அரசாங்கம் ஏற்படுவதற்கும் அதே போல குற்றவாளிகள் மீது கடுமையான தண்டனை கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டும் அப்படின்னு ராகுல் காந்தி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக இது குறித்து ஜம்மு காஷ்மீரில் முன்னாள் ஃபரூக் அப்துல்லாவும் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார். இது தொடர்ச்சியாக இது போன்ற தாக்குதல்கள் நடைபெறுவதையும் அவர் தெரிவிச்சிருக்கார். ஸோ தற்போது ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக.